ஓட்டை பானையில் தண்ணி பிடிச்சா என்னங்க பிரயோஜனம் இருக்குது? மழை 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 பெய்யுது, நல்ல ஜோன்னு மழை பெய்யுது, நல்லா பெரிய பானை இருக்குது, இறாந்தங்களை பிடிச்சா தண்ணி யூஸ் ஆகும், பிடிச்சி வச்சா நல்லது தான், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஓட்டை பானை கொண்டு போய் வச்சா தண்ணி பூரா கீழே போயிடும், வேஸ்ட்டு, என்ன பண்ணுறது? அதே மாதிரி தான் இந்த அணை ஆற்றுல அணைக்கட்டு கட்டுறாங்க, அதுலேருந்து கொண்டு போயிட்டு ஏரிக்கு விட்றாங்க. ஏரி பூரா ஓட்டையாக இருந்தாலும் என்ன பிரயோஜனம் இருக்குது? முதல்ல வந்து ஏரியை நல்லா வைங்கப்பா. என்ன படித்து படித்து சொன்னாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மதுராந்தகம் பக்கத்தில் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழு ஏரி, இரநூறு ஏரிக்கு சுத்தமாக கந்தலாக கிடக்குது. தண்ணியே வந்து அதில் வந்து ஸ்டோர் பண்ண முடியாது, சேமிக்க முடியாது. எல்லாம் மது பூரா ஓட்டையாக கிடக்குது. ஓட்டை பானையில் தண்ணி பிடிச்சி என்ன பண்ணுறது? முதல்ல வந்து ஏரி அட்லீஸ்ட்டு ஒரு அணைக்கட்டு ஒரு நூறு கோடி இரநூறு ஐம்பது கோடி நூறு கோடி செலவு பண்ணி அணைக்கட்டை வந்து புதுசாக கட்டுறீங்க. அதுலேருந்து எந்த ஏரி தண்ணி போதோ, எந்தெந்த ஏரிங்களுக்கு தண்ணி போதோ, அட்லீஸ்ட் அந்த ஏரிங்களையாவது கொஞ்சம் நல்ல ஓட்டை இல்லாமல் பானையை வைக்கக்கூடாதா? இது கூடமா வந்து சொல்லி தெரியணும். இந்த அரசாங்க அதிகாரிகளும் இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டை எடுத்துக்க மாட்டுறாங்க. அவங்களுக்கு வேண்டியது வேலை, ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி வேலை வரணும், அவ்வளோதான். சரி, அது கீழே இருக்கிற ஏரி முதல்ல நல்லா வந்து ஓட்டை பானை மாதிரி இல்லாத நல்ல பானையை வைக்கணுமே, நல்ல ஏரியை வச்சுட்டு அப்புறம் வந்து அணைக்கட்டை கட்டணுன்ற அந்த இதுவே கிடையாது. அடிப்படை இது கூட கிடையாது யாருக்கும். எவ்வளோ வேதனை இருக்குன்னா, முதல்ல மொ ஏரி நல்லா பண்ணுங்க. ஏரி கீழே இருக்கிற ஏரி பாசனத்தை அழிச்சிட்டாங்க இப்போ. ஏ ஏ ஏரி பாசனமே வந்து சுத்தமாக இல்லாமல் மாதிரி ஆயிடுச்சு. இலவச மின்சாரம் கொடுத்தாலும் கொடுத்தாங்க, எல்லாம் வந்து ராத்திரியில் பத்து மணிக்கு மோட்டரை விட்டு வீட்டில் போய் படுத்துக்கிறாங்க. ஒரு அது விடிகாலம் ஆறு மணி, விடிகாலம் ஏழு ம ஏழு மணிக்கு வந்து தான் மோட்டர் நிறுத்துவாங்க. அது வரைக்கும் இவங்களுடைய கழனி ஒரே ஒரு ஒரு ஐம்பது சென்ட்டுன்னா அது பாஞ்சு கீழே இருக்கிற கழனியெல்லாம் பாயும். கீழே இருக்கிற கழனியெல்லாம் எல்லாம் கரம்பாக கிடக்கும், எல்லாம் விளைச்சல் பயிராக இருக்கும், அதெல்லாம் முழுவி எல்லாம் தண்ணி தண்ணி இதுவாகிடும். இது வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப மிகப்பெரிய, கீழே இருக்கிற விவசாயிகளுக்கு கஷ்டம். எல்லா விவசாயமும் இப்படி தான் இருக்கிறாங்க. பெரும்பாலும் ஏரியினுடைய நஞ்சை ஆயக்கட்டில் பத்து பேர்கிட்ட கிணறு இருக்கும், பத்து பேர்கிட்ட கிணறு இருக்காது. ஒரு அஞ்சு ஏக்கராக்காரன் கிணறுலாம் வச்சுருப்பான். அந்த வழியாக இவனுடைய ஏரி காவா போவோம். அது கீழே இருக்கிறவனுக்கு கிணறு இருக்காது, அவன் நாலு ஏக்கரை வச்சுருப்பான். இந்த காவாய் பூரா துருத்துறானுங்க இந்த வழியில் இருக்கிற விவசாயிகள்லாம். பாவம் கீழே இருக்கிற ஏரிக்காரன், கீழே இருக்கிற நிலத்துக்காரன் என்ன பண்ணுவான்? ஏரி அவன் வந்து கிணத்து பாசனத்தை நம்பி அவன் பயிர் வச்சிடறான். இங்கே கிணறு இருக்கிறவன் கிணறு இல்லாத ஏரி பாசனத்தை தான் நம்பி பயிர் வைக்கணும். ஏரி காவாய் பூரா சு துருத்துட்டா அப்புறம் என்ன பண்ணுறது? இதை யாருமே கண்டுக்க மாட்டுறாங்க.